வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பாக்யா அங்கே வேலை செய்கிறவங்க எல்லோரும் கூப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ அவங்களாம் வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்தாக்கா எல்லாருக்கும் போட்டு அனுப்பிடலான்ட்டு. அப்போ செல்வி சொல்கிறாங்க, இங்கே ஏதாவது பிரச்சனை நடக்குமோன்ட்டு எனக்கு பயமாக இருக்குதுக்கா, எனக்கு என்னமோ தோணுதுன்னுட்டு. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது பார்த்துக்கலான்ட்டு. அந்த நேரத்தில் பத்து பத்து பேராக வருவாங்கன்ட்டு அவங்களுக்கெல்லாம் போடலான்ட்டு இவங்களும் எல்லாருக்கும் போடுறாங்க. அங்கே வந்தவங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு எங்களுக்கு அது வேணும் இது வேணும்ன்ட்டு இல்லாத பொருளெல்லாம் கேட்குறாங்கன்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி கேட்டுக்கிட்டு சத்தம் பண்ணி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறது பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க பாக்யா. அந்த நேரத்தில் பழனிசாமி வராரு. யார் யாருக்கு என்னென்ன வேணும்ன்ட்டு அவரு வந்துட்டு எல்லாத்தையும் உள்ளே போயிட்டு ரெடி பண்ணிட்டு எடுத்து வந்து கொடுக்குறாரு. அதை பார்த்து பாக்யா ஷாக் ஆகுறாங்க. எல்லாருக்கும் கொடுத்தவொன்னே அதுக்கப்புறமா அவங்களாம் அமைதியாக சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க மேடம்ன்ட்டு. இல்லை சார் நீங்கள் எல்லாம் இதெல்லாம் செய்கிறீங்களேன்ட்டு. அதனால என்ன மேடம் பரவாயில்லன்ட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. நீங்கள் அசத்திட்டீங்க சார். அந்த நேரத்தில் அவங்களாம் எப்படியெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணாங்க, இல்லாத பொருளெல்லாம் கேட்குறாங்க, அவங்க ஆர்டர் கொடுத்து தான் நாங்கள் செஞ்சு கொடுத்தோம், அப்படியும் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. நானும் எப்போ பாரு இருட்டில் வழி தெரியாமல் வெளிச்சம் தெரியாமல் கஷ்டப்படும் போதெல்லாம் நீங்கள் தான் வந்து காப்பாற்றுறீங்கன்னு சொன்னோன்னே எப்பவுமே நான் வந்து உங்களுக்கு பிரகாசமாக உங்களை கஷ்டத்துலேருந்து எப்பவுமே மீட்டு உங்கள் கூடவே இருப்பேன் மேடம்ன்ட்டு அவரும் அப்படி சொல்கிறாரு. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே உள்ளே போய்ட்றாங்க செல்வி. அப்போ நீங்கள் சாப்பிடல சொல்லும் போது எனக்கு வேணாம் மேடம், நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன்ட்டு. சரி ஜூஸ் அது குடிப்பீங்க இருங்கன்னுட்டு அவங்க உள்ளே போய்ட்றாங்க. இதே நேரத்தில் வீட்டில் தாத்தா குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. அவர் ஈஸ்வரி இங்கே இல்லை, உன்னை விட்டுட்டு இப்படியெல்லாம் போகிறதுக்கு தான் அவருக்கு மனசு கொஞ்சம் தெரிலன்ட்டு அவர் குழந்தை கொஞ்சிட்டு இருக்கும்போது குழந்தை அழுதுன்ட்டு அவர் ஜெனிக்கிட்ட குழந்தை கொடுத்துட்றாரு. இந்த பேப்பரில் எடுத்துக்கிட்டுமான்ட்டு அமிர்தா வந்து கேட்குறாங்க. எடுத்துக்குமா, அந்த பேப்பரை படிக்கிறதே வேணான்னு தோணுதுமா, எப்போ பாரு யாரை பாரு ஏமாற்றிட்டான் ஏமாற்றிட்டானே ரொம்ப போட்டு வச்சிருக்குதுமா, பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது, எப்படி தானே பண்ண என்னோட பையன்னுட்டு. அதை கேட்டதை ஜெனிக்கு ஒரு மாதிரி ஆகுது. அந்த நேரத்தில் குழந்தை அழுதுகிட்டே இருக்குதுன்னு சொன்னோடனே அமிர்தா சொன்னால் கூட இவங்க கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டு. இல்லைங்க குழந்தைக்கு ஏதாவது ஆக போகுதுன்னு எதுக்கும் கருத்து சொல்லிகிட்டே இருக்காதுன்ட்டு அவங்க குழந்தை எடுத்துகிட்டு போய்ட்றாங்க. இவங்க ஹோட்டலுக்கு வராங்க. பாக்கியா இருக்காங்க, கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா வந்தவங்களுக்கு திறப்பு விழா முடிஞ்சிச்சான்னு கேட்டவொடனே பண்ணிட்டேன், வந்தவங்க அவங்க ஆர்டர் கொடுத்ததை விட 50 பேர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ருக்காங்க, அதை தான் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கா, அவரை வர சொல்லியிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவரும் வராரு. என்ன மேடம் வர சொன்னீங்க? இன்னொன்று நீங்கள் கொடுத்த ஆர்டரை விட 50 பேர் எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்க சார், அதுக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டி வரும் சொன்னாக்கா. என்ன மேடம் நீங்கள் மற்ற இடத்துலலாம் இந்த நேரத்தில் ரொம்ப பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஜனம் ஜாஸ்தியாக இருக்கும், இந்த இடத்துல யாருமே இல்லை, நான் தானே உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தேன், இதெல்லாம் போய்ட்டு நீங்கள் கணக்கு கேட்பீங்களா, பார்த்துக்கலாம் விடு மேடம்ன்ட்டு அவர் பணம் கொடுக்காமலே போய்ட்றாரு. இதுக்காகத்தான் சொன்னேங்க்கா நான், நீங்கள் தான் நம்பலை, பார்த்தீங்களா இப்போ ஏமாற்றிட்டு போயிட்டாருன்ட்டு. அதுக்கப்புறம் பேசி வாங்கிடலாம் விடுன்ட்டு, அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்ட்டு செல்வி சொல்கிறாங்க. இதே நேரத்தில் ராதிகா வீட்டில் சாப்பாடு செஞ்சு எடுத்து வந்து வைக்கிறாங்க. அவங்க அம்மா சாப்பிடுமானிட்டு நான் முதல்ல அத்தைக்கு எடுத்துன்னு போய் போட்டுட்டு வந்து கொடுக்குறேன்ட்டு. அவங்க அங்கேயே இருக்கட்டும், நாம் இங்கே இருக்கலாம், கொஞ்சம் நேரமாக அதை நிம்மதியாக இருக்கலாம் சொல்லும்போது அவங்ககிட்ட எப்போ பாரு நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதம்மா, பாவம் அவர் போய்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறது வேணாவா, நாம் இங்கே பிரச்சனை பண்ணோம்னாக்கா அவர் அதுக்கு தான் பாதிக்கும், அதனால் அவருக்கோசமாக அதை நீங்கள் அவங்ககிட்ட சண்டை போடாத சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் கோபி ஆர்டர் பண்ணியிருக்கான்ட்டு இவங்க ஃபோன் பேசிக்கிட்டு வந்துட்டு ஈஸ்வரி சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு பிரியாணி சாப்பிட்றாங்க. இதுக்காக தான் நீ சப்போர்ட் பண்ணியா, இப்போ உன்னோட புருஷனும் சேர்ந்து நோஸ் கட்டு கொடுத்துட்டானான்ட்டு அவங்க அம்மா திட்டிட்டு போகிறாங்க ராதிகாவுக்கு. இவங்க அந்த பிரியாணி உட்காந்து ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எதிரில் ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க ராதிகா. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.